ஓம் கணேசாய நமோ, ஷிரடி சாய்பாபா நமோ நம, பர்த்தி சாய்பாபா நமோ நம, கஞ்சி காமாட்சி நமோ, குலதேவதா நமோ நம. வணக்கம் ஐயா.
வணக்கம், நமஸ்தே
சொல்லுங்க ஐயா.
ஐயா, நல்லா இருக்கீங்களா? வணக்கம்
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உங்க ஆசீர்வாதம் நல்லா இருக்கு.
ஐயா. என்ன இன்னைக்கு ஜோதிடம் சம்பந்தமா ஒரு சிறப்பு பேட்டி உங்களோட கலந்து பேசணும்னு ஒரு ஒரு நேரத்தை ஒதுக்கியிருக்கோம். கரெக்டா?
கரெக்டுங்க. See here, our Guruji Thangapandi sir is with us today. He is going to uh, share his experiences with us. Of, see what all the things he has predicted and what had happened, uh, and then what kind of remedies. So ஐயா வந்து இன்னைக்கு என்னென்ன மாதிரி ப்ரிடிக்ஷன்ஸ் கொடுத்தாரு அவங்க கஸ்டமர்ஸ்க்கு, பிரமி பிரமிக்க வைக்கிற மாதிரி ப்ரிடிக்ஷன்ஸ் எப்படி கொடுத்தாரு, அதுக்கு எப்படி ரெமெடிஸ் சொன்னாரு, அதெல்லாம் பற்றி இன்னைக்கு பண்ண போறார், பேச போறார்.
ஓ அல்ல, வணக்கம். சில இந்த ஜாதகம் பார்த்த அனுபவங்கள் என்னன்னா, சிலர் அந்த ஜாதகத்தை கொடுத்துட்டு அவங்களே நிறைய சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லும் போது அதுக்கேத்த மாதிரி நம்ம போய் கிரகத்தை பார்த்து சொல்லணும்.
See, sometimes the people will come and we will give the horoscope and they will tell everything. So accordingly, we will see the uh, grahas and then we will tell the results.
அப்ப அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உதாரணமா இப்ப இன்னைக்கு ஒரு கஸ்டமர் ஜாதகத்தை கொடுத்து அவங்க கேட்டது, என்னுடைய உடல் ரீதியா எனக்கு ஹெல்த் தொடர்ந்து எனக்கு ப்ராப்ளம் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு கேட்டாங்க.
See, today one customer came. He asked me, sir, I have got health issues continuously. What, uh, why? He has asked.
அப்ப அவங்களுடைய ஆரோக்கியம்னு கேட்டுட்டாங்க. அப்ப லக்கணத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்க்கணும்.
See, when they ask about uh, their health, uh, then immediately you have to see the Lagna and sixth house.
அதுக்கப்புறம் போர்த்த சுகமும் பார்க்கணும்.
Then fourth house also, because it's a Sukhasthana.
அப்ப அவர் ஜாதகத்துல லக்கணம் நல்லா இருக்கு.
See, in his horoscope, Lagna is good.
Fourth sixth connection அவங்க ஜாதகத்துல இருக்கு.
In his horoscope, fourth and sixth connection is there.
அப்ப சுகஸ்தானாதிபதி ரோகஸ்தானத்துல சேரும் பொழுது அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம்ங்கிற விஷயத்த சொல்லுது.
The Sukhasthanadipati, when he joins with the Rogasthanadipati, then automatically it tells something wrong with his health.
அப்புறம் பாருங்க, அவருக்கு நடக்கக்கூடிய தசை செவ்வாய் தசை. செவ்வாய் செவ்வாய் எங்க நிக்கிற தசாநாதனுக்கு ஃபோர்த் ஹவுஸும் அஃபெக்ட் ஆயிருக்கு.
See here, Dasha is, uh, Mars Dasha is going on. From Mars, if you take fourth house, that is also afflicted.
அப்ப அந்த செவ்வாய் தசை ஆரம்ப லக்கணப்படியும் நாலாம் இடம் பாதிச்சிருக்கு, தசநாதனுக்கும் நாலு பாதிச்சிருக்கு.
See, from the Lagna also fourth house is afflicted. From Dashanatha also fourth house is afflicted.
அப்ப தசை இந்த தசை செவ்வாய் தசை ஆரம்பிச்சதுல இருந்து உங்களுக்கு பிரச்சனை, செவ்வாய் தசை முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஹெல்த் சரியாயிரும் அப்படின்னு சொன்னேன்.
So immediately I told him, see, see when the Mars, when the start of Mars Dasha is started, he said yes. Then after Mars Dasha, your health will be improved. I told him.
அதே மாதிரி என்னைக்குமே வந்து லக்னாதிபதி ஸ்ட்ராங் ஆயிட்டாருன்னா அவங்க வியாதியவோ எதிரியவோ அவங்க அதை ஜெயிச்சிருவாங்க, சமாளிச்சிருவாங்க.
See, if the Lagnadipati is strong, see, automatically a disease, they will have a resistance power, they can recoup, and if their enemies, they can win over the enemies. The Lagna Lord is very, very important.
அதை அவங்க மீட்டி ஜெயிச்சு வந்துருவாங்க. அதுல இப்ப இப்படி வந்து அவங்க ஒரு கொஸ்டினை கொடுத்து கேட்கும் போது நம்ம அதுக்கு மட்டும் பார்த்து பலன் சொன்னா போதும்.
If somebody asks you particular question, then immediately you see the Grahas, you see the Bhavas, you can give the answer only to that point.
அதுக்கப்புறம் அவங்க ரிலேட்டிவ் ஜாதகம் ஒண்ணு கொடுத்தாங்க.
Then he gave the gave his relative's horoscope.
அதுல மூணாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் பாதிச்சிருந்தது.
In that horoscope, third and twelfth houses are spoiled.
அப்ப அவரால வருமானம் பண்ண முடியாத ஒரு ஜாதகர், வயசு ஃபார்ட்டி த்ரீ, அவர் இன்கம் பண்ண முடியலையான்னு கேட்டா ஆமாண்டா.
See here, he is forty-three years old. So immediately I asked him whether this gentleman is not able to get any income. It's an income problem. He said yes. எப்படி சொன்னீங்க இது மூணாவது என்னன்னா கம்யூனிகேஷன் தான் ரெண்டு தானே.
மூணாம் இடம் கையை, பன்னெண்டாம் இடம் காலு. காலு கை கையும் காலும் நல்லா இருந்தா சம்பாதிச்சிருவேன், கை கால் ஆரோக்கியத்தை கொடுன்னு தான் நம்ம வேண்டிக்கிறோம்.
Oh, see, I asked him, see, second house is the Dhanasthana. See, why you have seen third house and twelfth house? What he said is, third house is hands, twelfth house is legs. So, if, if a, a person is having a good hand, I mean, healthy hands and healthy legs, then he can earn money. He will be able to earn money. Otherwise, then it will be a problem.
ஒரு ஜாதகத்துல மூணாம் இடம் பலமானாலும் பன்னெண்டாம் இடம் பலமானாலும்
In a horoscope, third house and twelfth house are strong,
அல்லது மூணாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடப்பதி நல்ல ஸ்தானங்கள்ல இருந்தாலும்
or third lord and twelfth lord in, in a good position,
அல்லது மூணு பன்னெண்டு அந்த அதிபதிகளுக்கோ இடங்களுக்கோ நல்ல கிரக தொடர்பு இருந்தாலும்,
Or third lord and twelfth lord is having a good connection, uh, good auspicious planets connection, or third house and twelfth house have got auspicious planets connection.
அந்த அமைப்புள்ளவங்க ஏர்னிங் பண்ணிடுவாங்க, சம்பாரிச்சிருவாங்க.
Those people will earn money.
எந்த ஒரு தொழில் செய்யணும், எந்த ஒரு வேலை செய்யணாலும் கையும் காலும் அவசியம்.
See, whatever the business, whatever the profession you do, and hands and legs are very, very important.
எப்படி sir logic?
Logic correct. அதே மாதிரி மூணாவது இடம் வந்து சுயமுயற்சின்னு சொல்லலாம்ல, அதுவும் சுயமுயற்சி.
சொல்ல கை கால் தானே, கையும் காலும் நல்லா இருந்தா நம்ம கால் கை கடவுள்கிட்ட அதனாலதான் கை கால் சுகத்தை கொடுன்னு வேண்டிக்கிடுவோம்.
That is why we he says hands are and legs are very, very important. That is why we pray God, my legs and hands are should be good. Very good, sir.
எப்படி பத்திலா?
Excellent, sir.
அதே மாதிரி ஒரு தசைக்கு மூணு பன்னெண்டு நல்லா இருந்துச்சுன்னா அந்த தசையில வருமானம் வரும்.
See, in any dasha, third lord, third house from dasha lord, third house and twelfth house are good. In that dasha, you will get a good income.
அதே மாதிரி லக்கணப்படி பன்னெண்டுல கேது இருந்தா லக்கணப்படி பன்னெண்டு பலமானா அவங்களுக்கு மோட்சம் உண்டுன்னு சொல்லுவாங்க.
See here, there is one saying is there, uh, as uh, that uh, twelfth house has got a Ketu, definitely you will have a, some moksha.
அதே மாதிரி லக்கணப்படி பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி பலமானாலும் அந்த திசையில அவரு புகழாவும் இருப்பாங்க, அவங்க மோட்ச சிந்தனையும் உண்டு. இது கடைசி நேரத்துல இந்த திசை நடக்கான்னு பாத்துக்கணும்.
See here, the twelfth Lord dasha is going on. If it is the fag end of his life, definitely he will have that moksha, that is uh, uh, leaving this body, the chinta will, chintana will be there. If it is at young age it will comes, definitely you will have a very good income.
ஒரு இப்ப ஒரு ஐம்பது வயசுக்கு மேல அறுபது வயசுக்கு மேல பின்னாடி ஒரு திசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு உங்களுக்கு ஃபிஃப்த்து நைன்த் டுவெல்த்து எது பலமா இருந்தாலும் அது அவங்களுக்கு நல்ல மோட்ச சிந்தனையை கொடுக்கும்.
See here, at the age of sixty, above sixty, then five, nine, twelve, that dasha bhukti is, dasha is going on, definitely you will have a, that kind of uh, spiritual or moksha, that kind of thoughts will be there.
இப்படி எல்லாம் நம்ம ஒரு திசையை வச்சு நம்ம படபடன்னு பார்த்து செஞ்சிடலாம்.
Like this, we can see the dashas and go and give the results.
எப்படி சார் நம்ம concept?
Excellent sir, excellent sir.
வேற உங்களுக்கு ஏதாவது அஸ்ட்ராலஜில கேள்வி இருந்தா கேளுங்க.
Oh, definitely கேட்குறேன் சார். இப்போ இந்த பன்னெண்டாவது இடத்துல கேது இருந்ததுன்னா அவங்களுக்கு தூக்கம் வராதுன்னு சொல்லலாமா?
இல்ல சார், அப்படி இல்ல. பனிரெண்டாம் இடம் வந்து அயன சயன போகஸ்தானம். அங்க பாவிகள் இருந்தா இல்லறத்துக்கு நல்லதில்லை, குடும்ப வாழ்க்கைக்கு சிறப்பு இல்லை.
அது குடும்ப வாழ்க்கை இருக்காது, இல்லை தூக்கம் சரி வராது, எல்லாம்
குடும்பம் இல்லைன்னு இல்ல, சிறப்பு இல்லை.
குடும்பம், அந்த குடும்பம் இருந்தும் சிறப்பு இல்லைன்னு சொல்லலாம் இல்லைங்களா? ஏன்னா இன்னைக்கு ஒரு ஜாதகத்தை பார்த்தேன், அதுல வந்து பன்னெண்டாவது இடத்துல ரெண்டாவது இடமும் கெட்டு போயிருக்கு, பன்னெண்டாவது இடத்துல கேது இருக்கு. ஸோ அந்த லேடிக்கு வந்து அந்த பொ இல்லை பொம்பளைக்கு வந்து டைவர்ஸ் ஆயிடுது.
ம் ம்
ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஏற்ப ட்ரை பண்றாங்களா ஆக மாட்டேன்றதுன்றாங்க. அதுக்காக கேட்டேன்.
ஆ
I asked him, in twelfth house Ketu is there, it is having effect on his sleep or effect on his Ayana Sayana Bhoga. He said yes, if the twelfth house has got a Ketu or some malefic planet, definitely his uh, family life will get affected.
எப்படி அபிஷேக்?
அப்புறம் ஏன் ஏழாம் அதிபதி
ம் ம்
பன்னெண்டுல இருந்ததுன்னா அவருக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா?
ம் அதாவது ஏழு கூடவர் பன்னெண்டுல ஏழு பாருங்க, ஏழு பன்னெண்டு சம்பந்தம் இருந்து அதை நல்ல கிரகங்கள் தொடர்பு கொண்டா சீக்கிரமா திருமணத்தை கொடுத்துரும்.
இது இப்ப வந்து மேஷ லக்னம் வச்சு, மேஷ லக்னம்.
ஏன்னா ஏழாம் இடம் திருமணம், பன்னெண்டாம் இடம் அயன சயன போகும். ஃபோர்த்து செவன்த் டுவெல்த்து ஸ்ட்ராங்கா இருந்தா குயிக்கா கொடுத்துரும்.
Oh, very good. See, what he says is, uh, I asked him, the seventh lord is in twelfth, whether it will give the marriage or not. Because it's a, a last house, we say, no, we have power. But what he says is, seventh lord is the wife, and the twelfth house is the Ayana Sayana Bhoga. Definitely, it will give the marriage. It will give early marriage. If that is twelfth house is not afflicted, or twelfth lord is not getting afflicted, or uh, seventh lord is not getting afflicted, then automatically you will get the early marriage. Nalla logic here.
ஆஹ் இப்படி வந்து உங்களுக்கு நீங்க அதை பார்க்கணும். ஃபோர்த்து செவன்த் டுவெல்த்து அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய இடம்.
See here, what he says is, apart from seventh and twelfth, we have to see the fourth house also. Then fourth house, seventh house, twelfth house are good, then you will get an early marriage.
அதே மாதிரி நாலு, அதுக்கு நாலு, அதுக்கு நாலு, இது வந்து கேந்திரம். அதனால நாலு ஏழு பத்துகள் பாதிக்கப்பட்டா இவங்களுக்கு அந்த ஹெல்த்து மற்றபடி சுகபோகங்கள் எல்லாம் ஒரு தடை இருக்கு.
See here, fourth, From fourth again fourth, seventh. From seventh again fourth is tenth. What is this? This is Kendra for the fourth, for Sugasthana. Then if that is afflicted, then he will have a health problem or he may not have a mental peace.
இப்படி எல்லாம் இதுல இருக்கும்.
அருமை அருமை, கரெக்ட்.
கரெக்ட். அதனால இன்னும் நம்ம அடுத்தும் ஒரு சில கருத்துக்களை சில வீடியோவில் போட்டுக்கிட்டே வருவோம். எப்படி இருந்துச்சு இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு சந்திப்பு?
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட். ரொம்ப அருமையான கருத்துக்களை சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
ஆமா, இது அடுத்தடுத்து உங்களுக்கு தொடர்ந்து இப்படி வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.
வணக்கம், நன்றி நன்றி.